ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன பையன் மாதிரி ஒரு ரசிகர் மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆவலாக எப்போ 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 செஞ்சுரி போடுவ அப்படிங்கிற மாதிரி virat kohli வந்து உட்காந்துருந்து நம்ம jaiswal வந்து செஞ்சுரி போட்டோன்னா அவர் கொடுத்த ரியாக்ஷன் பற்றி அவர் என்ன செஞ்சார் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் இன்னிங்ஸ் வந்து நமக்கு ஃபேவராக வந்து போகலை. பட் செகண்ட் இன்னிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து நம்மளுடைய கண்ட்ரோலில் தான் வந்து இருந்துச்சு. வேறு லெவலில் வந்து நம்ம பிளேயர்ஸ் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. முதல் இன்னிங்ஸில் வந்து kl rahul இருபத்தாறு ரன் அடிச்சிருப்பார், அவுட்டே கிடையாது, அவுட்டுங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு செகண்ட் இன்னிங்ஸில் பழி வாங்கிட்டு போயிட்டார். என்ன ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா செஞ்சுரியாக வந்து கன்வெர்ட் வந்து பண்ணலை. நூற்றி எழுபத்தி ஆறு பால் பிடிச்சி எழுபத்தி ஏழு ரன்கள் அடித்து ராகுல் வந்து அவுட் ஆகியிருக்காரு. அஞ்சு ஃபோர் மட்டும் அடிச்சிருப்பார். நிதானமாக பொறுமையாக வந்து ஆடிருப்பார். ரெண்டாவது நாள் ஆட்ட நேர முடிவில் இந்திய அணியினுடைய ஸ்கோர் வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டாக வந்து இருந்திருக்கும். ஒரு விக்கெட் கூட வந்து போகலை. அதுக்கப்புறம் மூணாவது நாளில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மிச்சல் ஸ்டார்க் ஓவரில் வந்து kl rahul வந்து அவுட் ஆயிருக்காரு. ராகுல் வந்து அவுட் ஆகி பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்தாலுமே நல்லா பண்ணிட்டாரு, டீமுக்கு தேவையானதை பண்ணிட்டு போயிட்டாரு. பட் வந்து செஞ்சுரியாக கன்வெர்ட் பண்ண முடியலை அப்படிங்கிறத வந்து வருத்தம். பட் இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா jaiswal வந்து செஞ்சுரியாக வந்து கன்வெர்ட் வந்து பண்ணியிருக்காரு. jaiswal வந்து வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான முதல் அவருடைய டெஸ்ட் போட்டியிலே வந்து சதம் அடித்து அசத்தினார். இப்போ ஆஸ்திரேலியா மண்ணில் வந்து சதம் அடித்து வந்து அசத்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி இந்த ரொம்ப கம்மியான வயசில் இந்த மாதிரி ஆடுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி என்ஜாய் பண்ணி வந்து ஆடிட்டு இருக்காருங்க. இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இப்போ kl rahul பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஸ்லட்ஜிங் பண்ணாங்கன்னா கூட அவர் வந்து பெருசாக கண்டுக்க மாட்டார். தான் உண்டு தான் வேலை உண்டு, பேட்டிங் பிடிப்பார், அவுட் ஆனால் வந்துடுவார், அப்படி இருப்பார். பட் jaiswal வந்து அப்படி கிடையாது. virat kohli வளர்ப்பு மாதிரி வந்து KOHLI என்ன பண்ணுவாரோ அதே தான் jaiswal வந்து பண்ணார். சும்மா இல்லை, மனுஷன் வந்து ரெண்டு பேரை வந்து வம்புழுத்துருக்காரு. ஒன்று வந்து ஸ்டார்க்கு ஸ்டார்க்கு பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா வந்து வம்புழுத்தார். நான் உன்னை விட வேகமாக பால் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி உடனே வந்து அந்த மாதிரி நீ எங்காலே வம்புழுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு நீ போடுற பால் வேகமாலாம் வரல, ஸ்லோவாக வருது, வேகம் பத்தலை அப்படிங்கிற மாதிரி முதல்ல வந்து ஸ்டார்க்கு வந்து வம்புழுத்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மர்னஸ் லபுசாக்னே வந்து வம்புழுத்தார். அவர் வந்து லபுசாக்னே கிட்ட பால் போணுச்சு, எடுத்து ரன் அவுட் பண்ண பார்த்தாரு. jaiswal வந்து கோர்ட்டுக்கு பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு எங்கே ரன் அவுட் பண்ணு பார்ப்போம், எங்கே அடி பார்ப்போம், எங்கே த்ரோ பண்ணு அப்படிங்கிற மாதிரி கலாச்சி விட்டார். மொத்த ஆஸ்திரேலிய அணியுமே பார்த்தீங்க அப்படின்னா நோ நோண்டி நொங்கு எடுத்துட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஒரு புறம் இந்த மாதிரி வந்து ரசிகர்களையும் பார்க்குறவங்களையும் என்டர்டெயின்மெண்ட் வந்து பண்ணார். இன்னொரு புறம் வந்து தன்னோட கேம்லையும் வந்து கோட்டை விடலை. ஜென்ரலாக இந்த மாதிரி வந்து வம்புழுக்கிற வீரர்கள் வந்து கேமில் ஃபோக்கஸ் இல்லாமல் கேமை விட்டுருவாங்க. பட் jaiswal அப்படி கிடையாது. என்டர்டெயின்மெண்ட் பண்ணிவிட்டு கேம்லையும் ஃபோக்கஸ்டாக இருந்து அவர் வந்து செஞ்சுரியாக வந்து கன்வெர்ட் வந்து பண்ணியிருக்காரு. ஓரளவுக்கு வந்து அதிரடிக்கும் வந்து திரும்பியிருக்காரு. கொஞ்சம் ராகுலோட ஆடுறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ நல்லா அதிரடியாக வந்து போயிட்டுருக்காரு. இன்னொரு புறம் வந்து தேவ்தத் படிக்கலும் வந்து ஜீரோவில் அவுட் ஆகாமல் அவருடைய ரன் கணக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஏன்னா வந்து நம்ம ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் வந்து jaiswal டக் அவுட்டு, தேவ்தத் படிக்கலும் வந்து டக் அவுட்டு, ரெண்டு பேருமே டக் அவுட் ஆனது பெரிய ஒரு ஏமாற்றமாக இருந்துச்சு. இப்போ வந்து jaiswal கொஞ்சம் சூதானமாக இருந்து செஞ்சுரி போட்டார். தேவ்தத் படிக்கல் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் செஞ்சுரி அந்த மாதிரி போட்டால் மட்டும்தான் தொடர்ந்து அவருக்கு வந்து இடம் வந்து கிடைக்கும். அந்த வகையில் வந்து jaiswal வந்து இந்த ஒரு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது அந்த மாதிரி ரன்களில் இருக்கிறப்ப virat kohli ரொம்ப பரபரப்பாக அந்த சீட் நுனியில் உட்காந்து பார்ப்போம்ல, அந்த மாதிரி ரொம்ப பரபரப்பாக எப்போ எப்போ அப்படின்னு காத்திருந்தார். செஞ்சுரி போட்டோன்னா எந்திரிச்சு நின்று துள்ளி குதித்து சந்தோஷத்தை வெளிப்படுத்தி சூப்பராக வந்து பாராட்டியிருப்பார். யங் பிளேயர்ஸை வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுறதுல KOHLIக்கு நிகரான ஆள் வந்து இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அந்த வகையில் JAISWALோட செஞ்சுரியை தன்னோட செஞ்சுரி மாதிரி virat kohli பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி வந்து ரசிச்சிருப்பார், மோட்டிவேட் பண்ணியிருப்பார். நன்றி.